அநியாயத்துடைய பல வகைகள் இருக்கு. அதுல ஒரு வகைதான் மனிதர்களுடைய மானத்துல சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விளையாடுறது. இன்றைக்கு எங்களோட சமூகத்துல நான் சொல்றேன், உண்மையிலேயே சிலருடைய இது பொழுதுபோக்காக மாறி. யூடியூப் சேனல் ஒன்றை திறந்து, அல்லது பேஸ்புக்கை திறந்து, அல்லது இன்ஸ்டாகிராமில திறந்து, இன்னொரு என்ன சாஃப்ட்வேர்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணி திறந்து அதுல புதிய வீடியோக்களை போடுறோம் என்ற பெயர்ல மனிதர்களுடைய மானத்தில சகோதரர்களே நாங்க விளையாடுறோம். இது மிக பயங்கரமான பெரிய பாவம், இது மிக பயங்கரமான அநியாயம் என்றதை நாங்க மறந்துடக்கூடாது. மற்றவரோட மானத்துல மானத்துல விளையாடுறது மற்றவர்களுடைய இது பயங்கரமான பெரிய பாவம். மானத்துல விளையாடுறோம், அவர்களுடைய மானம் பறிக்கப்படுது, அவர்களுக்கு சமூகத்துல நடமாடலா போகுதுண்டா. கண்ணியமானவர்களே, அவர்களுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அவர்களுடைய அந்த பதுவா இருக்குதானே, அல்லாஹ் பாதுகாக்கணும், அது எங்களுடைய வாழ்க்கையாக மாறும். இதை நாங்க எப்படி விளக்கணும்னா, சில தஃசீர்கள் எழுதப்படுது. காரூன் இருக்கிறான். காரூன் காரூன் உலகத்துல பயங்கரமான பெரிய பாவங்களை செஞ்சவன். அல்லாஹ் அவனை விட்டு வச்சிருந்தான். அல்லாஹ் அவனை விட்டு வச்சிருந்தான். எப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மானத்துல விளையாட ஆரம்பிச்சான், அவர்களுக்கு இட்டு கட்ட ஆரம்பிச்சானோ, இப்ப அல்லாஹ் தஆலா அவனை பிடிக்க ஆரம்பிச்சான். ஒரு பெண்ணை, ஒரு ஆட்டிட ஒரு ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வச்சு, கற்பமுற்றிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து இட்டு கட்டினான். இந்த மூசாவுடைய குழந்தை தான் இந்த பெண்ணுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நொந்து போனாங்க, கவலைப்பட்டாங்க. எப்படி இருக்கும் ஒரு நபி இப்படியாப்பட்ட மானக்கேடான ஒரு செயலை செஞ்சிருப்பாரா? ஒரு நாளும் ஏற்றுக்கொள்றதுக்கு இயலாது, எங்களுடைய உள்ளம் இடம் கொடுக்காது. அப்படியே உடைஞ்சி நொந்து போனாங்க, பதுவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஹ்ஸிஃபுஹு வ பிதாரிஹில் அர்த். யா அல்லாஹ், இவனையும் இவனுடைய குடும்பத்தையும் இவனுடைய ஆட்களையும் நீ சுழி வாங்கிக் கொள்வாயாக. அல்லாஹ் தஆலா அந்த பதுஆவை ஏற்றுக்கொண்டான். யா மூசா ஃபஇன்னல் அர்த தாபிஅத்துன் லக், இந்த பூமி உங்களுக்கு வழிபடும், இந்த பூமிக்கு நீங்க வேண்டிய கட்டளை போடலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதுவா செஞ்சாங்க. அப்படியே கால் வரைக்கும் சுழிவாங்கப்பட்டு போனான், இடுப்பு வரைக்கும் சுழிவாங்கப்பட்டு போனான், மூன்றாவது கட்டம் கழுத்து வரைக்கும், நான்காவது கட்டம் கெஞ்சுகிறான், கதறுகிறான். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அனுமதி கொடுக்கல, மன்னிக்கல்ல. நீ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிக்கல்ல. அப்படியே பூமிக்குள்ளால முழுமையாக சுழிவாங்கப்பட்டு போனான். இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய பதுஆவை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாப், அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில எந்த விதமான திரையும் இல்லை. அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்வான். அது யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு அந்நிய காபிராக இருந்தாலும் சரி. சில ரிவாயத்துகள்ல வருது, வலவ் கான காஃபிரன், அது காபிராக ஒரு அந்நியனாக நிராகரிப்பு அல்லாஹ் மறுக்கக்கூடிய ஒருவன் கேட்டாலும் அவனுடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நாங்க இன்னைக்கு சமூகத்தில் இதை லேசாக விளங்குகிறோம். அது அப்படித்தானே, கொஞ்சம் கத்திட்டு பேசிடுவாரு. நாங்க அப்படித்தானே சொல்லுவோம், கொஞ்சம் அந்த ஆட்டத்துல கொஞ்சம் கவலையில கத்துவாரு, அதோட தலைமறைவாகிடுவாரு. கண்ணியமானவர்களே, அவர் தலைமறைவாகிடுவாரு. இந்த பதுவா சகோதரர்களே வேகமாக வானத்தை நோக்கி போகுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சாம், வானத்துக்கும் பூமிக்கும் இடையில தொலை தூரம் எவ்வளவு? சொன்னாங்களா வந்து தஅவத்துல் மதுலூம், ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துஆவுடைய அளவுன்னு சொன்னாங்க. கண்ணியமான சகோதரர்களே, என்ன விளங்கப்படுத்த வாராங்க, அந்த அளவுக்கு வேகமாக மேல பெய்து அதற்குண்டான பதிலை இறக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த அநியாயம், யாராக இருந்தாலும். கண்ணியமான சகோதரர்களை இதை நாங்க பயந்து கொள்வோம். சில நேரத்துக்கு எங்களுக்கு கீழால வேலை செய்யக்கூடியவங்க இருப்பாங்க, அல்லது சமூகத்துல கஷ்டப்படக்கூடியவங்க இருப்பாங்க, சம்பாதிச்சவங்க இருப்பாங்க. கண்ணியமான சகோதரர்களே, இவங்களுடைய விஷயத்துல, இவங்களுடைய மானத்துடைய விஷயத்துல நாங்க ஒரு நாளும் விளையாடக்கூடாது.
சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவங்க வந்து கூஃபா நாட்டுக்கு கவர்னராக அனுப்பினாங்க. அப்ப இவங்க போயிட்டு மக்களுக்கு நல்ல விஷயங்களை படிச்சு கொடுத்து கொண்டிருந்தாங்க. ஆனா கூஃபா மக்கள் ஒரு மூன்று விதமான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க, முன் வச்சாங்க. இவரை இந்த இடத்திலிருந்து மாற்றுவோம், ஏண்டா இவர் குறிப்பிட்ட தொழுகையுடைய நேரத்துக்கு அந்த டைமுக்கு வாரார் இல்லை. அதே மாதிரி ஏதாவது சொத்து அதாவது சாமான்கள் வந்தா இதை நல்ல முறையில பிரிச்சு கொடுக்கிறாரு இல்லை. வலா யஅதிலு ஃபில் கதியா, மூணாவது ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் வந்தா இவர் சமமாக நீதமாக தீர்ப்பு சொல்றது இல்லை. ஆனா இவங்க எல்லாம் நல்ல முறையில செஞ்சு கொண்டிருந்தாங்க. கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, நல்லா யோசிச்சுக்கோங்க. என்ன தெரியுமா நடந்துச்சு? உடனடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சிலர் அனுப்பி பார்த்தாங்க என்ன நடக்குது. பார்த்தா சொன்னதுக்கு பொய்யத்தான் சொல்லி இருக்கிறாங்க. உடனடியாக பனு அபஸ் என்ற பள்ளி வாயிலுக்கு போன நேரத்துல போயிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் அனுப்பினாங்களோ அவங்க கேட்டாங்க. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் இருக்கிறாங்க. பனு உசாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் வந்து சொன்னாரு, இவர் குறிப்பிட்ட நேரத்துல தொழுகைக்கு வாரார் இல்ல, ஏதாவது சாமான்கள் வந்தா பிரிச்சு சரியா கொடுக்கிறார் இல்ல, அதே மாதிரி நீதமா ஏதாவது தீர்ப்பு கொண்டு வந்தா சரியான முறையில் நீதமாக செலுத்துறார் இல்ல என்று சொன்ன நேரத்துல இந்த நேரத்துல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளம் உடைஞ்சி பதுஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன் கான காதிபன், யா அல்லாஹ் இவன் உண்மையிலேயே பொய்யனாக இருந்தா, அல்லாஹும்ம அதில் உமுரஹு வஅதில் ஃபக்ரஹு வஅர்ரிதுஹு லில் ஃபிதன், இவன் உண்மையாக இருந்தா இவரோட நீண்ட காலம் வாழ வச்சு, ஏழ்மையில ஏழை, அதாவது ஏழையாக வாழ வச்சு இவருடைய வறுமையை நீ அதிகப்படுத்திது. அதே மாதிரி ஃபித்னால, பெண்களுடைய ஃபித்னால மாட்ட வச்சு. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ராவி சொல்றாரு, சமரத்துக்குள்ள ஜுந்துக்குள்ள நினைக்கிறேன், ராவி சொல்றாரு, இந்த மூன்று விஷயங்களையும் அவருடைய வாழ்க்கையில நாங்க நேரடியாக பார்த்தோம். அவர் பின்னால நீண்ட காலம் வாழ்ந்தாரு, சுமாராக நூத்தி முப்பது வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். கஷ்டத்தோடு வாழ்ந்தார்.
யதசவ்வல், வறுமையால மக்களிடத்துல பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார், யாசகம் கேட்டுக் கொண்டிருந்தார். யாராவது பெண்கள் போனான்னு சொன்னா உடனடியாக அந்த பெண்களை போய் பிடிக்க பார்ப்பார், அவர்கள் உதறி விடுவார்கள். இப்படியாக அந்த மூன்று பதுஆக்களையும் அவருடைய வாழ்க்கையில நாங்க பார்த்தோம். அவரே சொல்லுவாரு, ஹாதா தஅவத்து சஅத், இது சஅத் அன்றைக்கு அந்த பள்ளிவாயலுக்கு வச்சு எங்களுக்கு செஞ்ச பதுஆவுடைய விபரீதம் தான் இன்றைக்கு இந்த வாழ்க்கையில நான் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த மனிதர் சொல்லுவாராம். கண்ணியமான சகோதரர்களே, நாங்க படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இது. எங்களுக்கு கீழால கம்பெனியில வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அல்லது எங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழால வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும், அல்லது எங்களை கடையில வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும், கண்ணியமானவர்களே, சேவையை பாராட்டி, அவ கண்ணியமானவர்களே அவர்களுடைய சேவையை பாராட்டி எங்களால ஏதுமான உதவி ஒத்தாசைகளை தான் செய்யணுமே தவிர அவர்களுக்கு நாங்க அநியாயம் இழைச்சிடப்படாது. அது பேச்சுவார்த்தைகளால அவர்களுடைய மானம் பங்கப்படுத்தப்படும், அவர்களுடைய மானம் அவர்களுடைய மானம் போகக்கூடிய விடயத்துல நாங்க ஒரு நாளும் நடந்தா சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்களுடைய பதுஆவுக்கு நாங்க ஆளாக வேண்டிய நிலை மோசமான நிலை உண்டாகும். இன்றைக்கு சகோதரர்களே, இது சர்வ சாதாரணமாக எங்களை இணைய தளங்கள்ல சர்வ சாதாரணமாக நேரடியாக நாங்க பார்க்கிறோம். ஆனா நம்ம ஒன்றை மட்டும் மறந்துடக்கூடாது, அந்த அநியாயக்காரர்களுடைய அந்த பதுவா அவர்களுடைய மான